ஏ புள்ள, அப்பா அம்மா வந்திருக்காங்க.
இங்கேயும் வந்துட்டாங்களா? வேற வேலையே இல்லையா அவங்களுக்கு? அவங்க தொல்லை தாங்க முடியாதுதான் தனியாக வந்தோம். இங்கேயும் வந்து நம்ம உயிரை வாங்க வந்துட்டாங்களா? போங்க வரேன்.
ஏய், மெதுவாக பேசு. அப்பா அம்மா உள்ள தான் உட்காந்துருக்காங்க, காதில் விழுந்துற போகுது.
அவங்க காதில் விழுந்தாலும் பரவாயில்ல, நான் அப்படி தான் பேசுவேன். இருந்தா இருக்கிறாங்க, போனா போகிறாங்க.
ஏம்பல, வந்தவங்களுக்கு ஒரு டீ காப்பியாவது வச்சு கூட.
ஏன் வந்தவங்க கொஞ்ச நேரம் உட்கார மாட்டாங்களா? வந்தவொடனே டீ காப்பி தண்ணின்னு கொடுத்துடணுமா?
என்ன புள்ள இப்படி சொல்லிவிட்ட? மாமாவும் அத்தையும் கோச்சிக்கிட்டு போகிறாங்க.
என்னது, வந்தது எங்க அப்பா அம்மாவா? அப்பா அம்மா.
என்னங்க, ஏங்க ஒரு மாதிரி இருக்கிய?
ஒண்ணும் இல்லடி.
இல்ல, நீங்க ஒரு மாதிரி தான் இருக்கிய. என்னங்க? ஆத்தி, என் தர்ம ராசா, என் புண்ணியவனே, எதுக்கு அழுகிறீங்க?
நம்ம நாகராஜ் இருக்கேன்ல, அவன் என்ன பார்த்து பொம்பளை பொறுக்கின்னு சொல்லிட்டான்டி.
ஆத்தே சீம ராசா, இதுக்குதான் நீங்க கண் கலங்கிட்டு இருக்கீங்களா? இந்த இருக்க நாகராஜ் என்னங்க, இந்த நாடே சொன்னாலும் நான் நம்புவேனா? உங்களோட இத்தனை வருஷமா குடும்பம் நடத்தி குழந்தை பெத்த எனக்கு தெரியாதா நீங்க அதுக்கு லாய்க்கு இல்லைன்னு? அப்புறம் ஏங்க நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க கவலைப்படாம வேலையை பாருங்க.
பட்டு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடுத்த வாரம் பாண்டிச்சேரி போகிறாங்க பட்டு. அதனால் பட்டு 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 பட்டு.
இல்லை பட்டு, நான் சொல்லிட்டேன் பட்டு, அடுத்த வாரம் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டேன் பட்டு.
எனக்கு ஃபேமிலி தான் பட்டு முக்கியம்.
காஃபியா டீயா?
காஃபி.
சுகர்?
கல்யாணமே எத்தனை வருஷம் ஆகுது? நான் எவ்வளோ சுகர் ஆட் பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? போ.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது சொல்லுங்க, எத்தனை வருஷம் ஆகுது?
உனக்கு எவ்வளோ சேர்க்கணும் தோணுதோ அவ்வளோ சேருமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சாப்பிட்டுக்கிறேன். கியூட்டு.
நான் கியூட்டு? ஆ, நான் எப்ப கியூட்டு?
நீ எப்பெல்லாம் மியூட்டா இருக்கியோ அப்பெல்லாம் கியூட்டு தான்.
ஆ?
ஆ? நீ எப்பவுமே கியூட்டுன்னே.
நீங்களே சொல்லுங்க, 100 ரூபாய் ரிமோட் ஒர்க் ஆகலைன்னா இப்படி தட்டி அப்படி தட்டி நம்ம ஒர்க் பண்ண வைக்கிறோம். லட்ச ரூபாய் கொடுத்து இவரை வாங்கியிருக்கேன். என் பேச்சை கேட்கலன்னா ஒரு அடி அடிச்சா தப்பா?